கோள்கள் போல் அமர்ந்திருக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் நட்சத்திரம் போல் ஜொலிக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இனி என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்- வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி. நம் மனதில் நிற்பவர் யார்? பெருந்தலைவர் காமராஜர். தென்னாட்டு காந்தி என்று அன்போடு மக்களால் அழைக்கப்பட்டவர். கர்ம வீரர் காமராஜர் தன்னலம் கருதாது பொதுநலம் கருதி என்று தலைவர்களில் ஒருவர் இவர். ஏழை குடும்பத்தில் பிறந்து தன்னரில்லா தலைவராக உயர்ந்த உத்தமர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு தமிழகத்தில் உள்ள விருதுநகரில் பிறந்தார். இவரின் தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் பெயர் சிவகாமி அம்மையார். இளம் வயதிலே தாய்நாட்டின் மீது பற்று கொண்ட காரணத்தினால் இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டார். அதனால் பலமுறை சிறைச்சாலை சென்ற வீரர் இவர். இந்திய நாட்டின் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்த காமராஜர் தன் நாட்டு மக்களை வெகுவாக நேசித்தார். அவர் பள்ளிக்கூடம் சென்று படித்ததில்லை. இருப்பினும் தமிழகத்தில் ஏழைகள் உட்பட்ட அனைவரும் கல்வி கற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆசை கொண்டார். மூதறிஞர் ராஜாஜி ராஜர் தமிழக முதல்வராக பதவியிலிருந்து விலகிய காரணத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழக முதல்வராக காமராஜர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்நாளில் பதவி அந்நாளில் தன் நாட்டுக்காக அந்நாளில் தன் நாட்டுக்காக பத அந்நாட்டுக்காக பாடுபட்டவர் இவர். தன் வாழ்நாளில் திருமணமே செய்து கொள்ளாமல் பிறருக்கெனவே வாழ்ந்தார். பதவி வகித்த காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு சிறுவன் மாடு மேய்த்துக் கொண்டிருந்தான். அந்த சிறுவனிடம் பள்ளிக்கூடம் போகாத காரணத்தை கேட்டார். அந்த சிறுவன் பள்ளிக்கூடம் போனால் உணவு கிடைக்காது, மாடு மேய்த்தால் தான் எனக்கு உணவு கிடைக்கும் என்று பதில் சொன்னான். அந்த பதில் காமராஜரின் உள்ளத்தை தைத்தது. பள் பள்ளிக்கூடங்களில் உணவு கிடைத்தால் ஏழை மாணவர்கள் அனைவரும் கல்வி கற்க வருவார்கள் என்று எண்ணம் பிறந்தது. உடனே அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் மதிய உணவு திட்டம் இலவசமாக வழங்கும் திட்டத்தை உருவாக்கினார். இதுவே மதிய உணவு திட்டமாகும். தன்னை தன்னலம் கருதாது பொதுநலம் கருதி என்று தலைவர்களில் ஒருவர் இவர். அதனால்தான் காமராஜரை கர்ம வீரர், படி படிக்காத மேதை, ஏழைகளின் நண்பன், கர் கருப்பு காந்தி என்று மக்கள் சிறப்பு பெயர்களால் அழைத்து கூறினார். காமராஜரின் காலத்தில்தான் கிராமங்கள் தோறும் தொடக்க பள்ளிக்கூடங்களையும் நகரங்கள் தோறும் உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளிகளை திறக்கச் செய்தார். மாணவர்களுக்கு இலவச கல்வி கிடைக்கச் செய்தார். மாணவர்களுக்கு சீருடை திட்டம் கொண்டு வந்தார். ப- தொழிற்பயிற்சி கூடங்களையும் தொழில்நுட்ப கூடங்களையும் அமைத்தார். இதனால்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கல்விக்கண் திறந்தவர் என்று நாம் அனைவரும் அழைக்க அழைக்கிறோம். கல்வி, தொழில், விவசாயம் என அனைத்து துறைகளிலும் முன்பாக இருந்தது தமிழக அரசு பெருந்தலைவர் காமராஜரே. மாணவர்களாகிய நாம் இந்த கல்வி வளர்ச்சி நாளில் நன்றாக படிப்போம் என்று உறுதிமொழி ஏற்போம். மூன்றெழுத்தில் நன்றி கூறி ஐந்தெழுத்தில் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.